மூட்டு வலி வருதுன்னா உங்களுக்கு நடக்க தெரியாதனால கூட எப்படி நடக்கணும்னு உங்களுக்கு தெரியாது அதனால கூட மூட்டு வலி வரும் அகலக்கால் வச்சு நடக்கிறது அப்புறம் வந்து சார்லி சாப்ளின் மாதிரி பக்கவாட்டு தசையில் பெருவரல் போகிற மாதிரி காலை காலை பாதத்தை விரித்து விரித்து நடக்கிறது அகலக்கால் வச்சு நடக்கிறது கைகளை வீசிக்கிட்டு அகலமாக வீசிக்கிட்டு கால்களையும் அகலமாக வச்சு நடக்கிறது இந்த மாதிரி நடக்கிறது இருக்குல்ல இந்த மாதிரி தப்பாக நீங்கள் நடக்கிறதுனால கூட உங்களுக்கு மூட்டு வலி வரும் அதனால் அதை ச அதை முதல்ல திருத்திக்கோங்க அது மாதிரி தேவைகளுக்காக நடக்கிறது சும்மா நான் நடைபெற்று தினமும் செய்கிறேன் ரெண்டு மணி நேரம் செய்கிறேன் அதெல்லாம் வந்து சும்மா அதெல்லாம் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது முதல்ல நடக்கிறதே உங்களுக்கே கூச்ச நீங்கள் நடக்கிறதுக்கே கூச்சப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்க தெரிய நடக்கவே தெரியாது தானே அர்த்தம் முதல்ல அந்த கூச்சத்தை போகணும் நடக்கணும் ஒரு தேவைக்காக நடங்க ஒரு பஜாருக்கு போங்க மார்க்கெட்டுக்கு போங்க ஒரு வேலை உங்கள் ஆஃபீஸுக்கு நடந்தே போங்க இந்த மாதிரி நடக்க கற்றுக்கொள்ளுங்கள் முதல்ல நடப்பதை பெருமையாக நடக்க நடக்கிறத மூலம் ஏற்றுக்கோங்க நடக்கிறத கூச்சப்படாதீங்க தயங்காதீங்க உங்கள் தேவைகளுக்காக நடங்க வெறுமனே நடைப்பயிற்சி நான் காலையில் எந்திரிச்சி போகிறேன் வாக்கிங் அதெல்லாம் வந்து வேலைக்கேவாது அதெல்லாம் நீங்கள் நடையை ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம் கிடையாது ஆனால் ஒரு தேவைக்காக மட்டும் நடக்கிறது கிடையாது ஒரு வாக்கிங் போகிறீங்க ரெண்டு கிலோமீட்டர் போகிறீங்க மூணு கிலோமீட்டர் போகிறீங்கன்னா ஒரு தேவைக்காக நடக்க மாட்டேன்றீங்க காரணம் என்ன தேவைகளுக்காக ஒரு தேவைகளுக்காக ஆஃபீஸ் போகிறதுக்கெல்லாம் ஏன் கால்கள் பயன்படாது அதற்கு வாகனம் தான் அப்போ கால்களுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை ஏற்படும் ஒரு ஒரு தேவைக்காக நான் நடக்க மாட்டேன்னா என் கால்கள் உதவாதா சும்மா தான் சும்மா நடக்கிறதுக்கு தான் என் கா இந்த கால்களை நீ பயன்படுத்துவியா அப்போ தேவைகளுக்காக அவன் ஆஃபீஸ் போகிறதுக்கு என் இந்த கால்களால் இந்த கால்களால் ஒன்றா நான் ஆஃபீஸ் கூட்டு போக மாட்டேன்னா அப்படின்னு சொல்லி இந்த கால்களுக்கு தாழ்வுமான பண்ணுவேன் அதனால் முதல்ல உங்களுக்கு மூட்டு வழியெலாம் வருதுன்னா நடக்க கற்றுக்கொள்ளுங்கள் நடப்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள் நடப்பதை பெருமையாக நினைங்க நடப்பதை வழக்கமாக கொள்ளுங்கள் அதன் பிறகு உங்களிடம் இருக்கிற தவறுகளை திருத்தி கொண்டு அதன் பிறகு போய் மருத்துவத்தை போய் உங்கள் மூ அதன் பிறகு உங்களுக்கு மூட்டு வலி இருக்குதா அதன் பிறகு தான் நீங்கள் மருத்துவர்கிட்டே போகணும் மருத்துவர்கிட்ட போய் மருந்து சாப்பிடுங்க இப்படியே உங்கள்கிட்ட தப்பை வச்சுக்கிட்டு மருந்து மருந்தை தேடாதீங்க ஏன்னா நீங்கள் தப்பாக தான் உங்களுக்கு மூட்டு வலியே வந்தது நீங்கள் நடப்பதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை நடக்கவே இல்லை நடக்கவே கூச்சப்படுறீங்க தப்பு தப்பாக நடக்கிறீங்க அதனால தான் உங்களுக்கு மூட்டு வலியே வந்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்